பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: வீட்டுக்குள் செல்லும் போதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவர்களாய் இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாய் இருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். ஆண்டவர் ஒருவர் ஒருவரை வாழ்த்தி ஒருவர் ஒருவரோடு அன்புறவை வளர்த்து கொள்ள ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். நாங்கள் கோபங்களோடு இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம், சண்டை சச்சரவுகளோடு இருக்கலாம், பகைமைகளோடும் வெறுப்புகளோடும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே ஒருவரை ஒருவர் மதித்து ஏற்றுக்கொண்டு வாழ நாங்கள் முன்வர வேண்டும். ஒருவர் செய்கின்ற செயற்பாடுகளுக்கும் ஒருவர் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகளுக்கும் அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கும் நாங்கள் மதிப்பளிப்பவர்களாக, மதிப்பை கொடுத்து நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இன்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாங்கள் எங்களுடைய செயல் மூலமாகவோ, செயற்பாடுகள் மூலமாகவோ, வார்த்தைகள் மூலமாகவோ, எங்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவோ ஒருவரை நாங்கள் திருத்த முன்படுகின்ற பொழுது, ஒருவரோடு ஒருவர் அன்புறவை வளர்க்க முன்வருகின்ற பொழுது, ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் ஒத்தாசையாக இருந்து உதவிக்கரங்கள் கொடுக்கின்ற பொழுது, அனைவரையும் நாங்கள் உற்று நோக்கி அவர்களோடு அவர்களாக நாங்கள் வாழ பிரயாசைப்பட வேண்டும். யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமைதியை கொடுக்கிறோம், மகிழ்ச்சியை கொடுக்கிறோம், சமாதானத்தை கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய வார்த்தைகளையும் எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் இறைவனிடம் மன்றாடுவோம். ஆகவேதான் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் அமைதியை கொடுத்து, ஒருவருக்கு ஒருவர் உதவிகள் செய்து, ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொண்டு மகிழ்ச்சிப்படுத்தும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நல்ல வார்த்தைகளோடு, நல்ல செயற்பாடுகளோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்ல சிந்தனைகளோடு ஒருவருக்கொருவரிடையே இருக்கின்ற உறவுகளை வளர்த்து நாங்கள் எல்லோருமே இறைவனை எடுத்துச் செல்லும், எடுத்துக் கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற வாழ இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய அமைதியில் நிலைத்திருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.